ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்மளோட தமிழ்நாட்டு பாரம்பரிய உணவுல பற்றி பேசும்போது முதல் வரிசையில் நிற்கிற ஒரு அற்புதமான பழம், அதுதான் வாழைப்பழம். நம்ம வீட்டு தோட்டத்துல இருந்து சந்தை வரைக்கும் எங்கே பார்த்தாலும் எளிதாக கிடைக்கக்கூடியது ஒரு வாழை. ஒரு வாழையை தினமும் சாப்பிட்டா டாக்டர் தேவையில்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் வாழைப்பழம் அவ்வளவு சாதாரணமானது அப்படின்னு நினைக்காதீங்க. இது நம்ம உடலுக்கு தர நன்மைகள் எண்ணில் அடங்காதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வாழைப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்கு, தினமும் வாழைப்பழம் சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, எடை குறைக்க, எடை அதிகரிக்க, இது ரெண்டுத்துக்கும் இந்த வாழைப்பழம் எப்படி உதவியா இருக்கு, சர்க்கரை நோய், குடல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கலாமா, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்த நேரத்தில் இதை சாப்பிடணும், இதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கான்றதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த வாழைப்பழத்தில் இருக்கிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மிதமான அளவு வாழைப்பழத்தில் potassium, manganese, magnesium, vitamin B6, vitamin C, நார்ச்சத்து, இயற்கை சர்க்கரை, fructose, glucose, sucrose, anti oxidants இதெல்லாமே இருக்கு. அதனால இது ஒரு உடனடி சக்தி தரக்கூடிய பழம்னு சொல்லப்படுது. வாழைப்பழத்தோட நன்மைகள் என்னென்ன? உடலுக்கு உடனடி சக்தி தருது. வாழைப்பழம் ஒரு நேச்சுரல் எனர்ஜி பூஸ்டர். 2 வாழை 90 நிமிடம் எனர்ஜியை கொடுக்குது. மாணவர்கள், வேலைக்கு போறவங்க, ஜிம் போறவங்க கட்டாயம் இதை சாப்பிடலாம். இதய ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதால இதய துடிப்பு சரியா இருக்குங்க. உயர்ந்த ரத்த அழுத்தத்தை குறைக்குது. சோடியம் குறைய உதவியா இருக்கு. இது பிபியை குறைக்குது. மலச்சிக்கலை நீக்க ஒரு இயற்கை மருந்து தான் இந்த வாழைப்பழம். நார்ச்சத்து வயிற்றை சீராக்கும், குடல் இயக்கம் இயல்பாகும். பேதி அதாவது லூஸ் மோஷன் இருந்தாலும் இது உதவியா இருக்கும். அதற்கு எல்லாருமே தெரியாத ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? பச்சை நிற வாழைப்பழம், அதாவது ரா பனானா, அப்படி இல்லைன்னா ஒரு நாள் பழுத்த ஒரு வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா லூஸ் மோஷனை நிப்பாட்டும்னு சொல்லப்படுது. உடல் சூட்டை குறைக்கும். இரும்பு, பொட்டாசியம் ஆகியவை உடல் வெப்பத்தை சமன் செய்து மன அழுத்தத்தை குறைக்கும். வாழைப்பழத்துல உள்ள ட்ரைப்டோபன் செரட்டோனின் மனநிலையை அதிகரிக்குது. இதனால நிம்மதி நமக்கு கிடைக்கும். உறக்கத்தை மேம்படுத்துது. மெக்னீசியம், ட்ரிப்டோபான் இது இருக்கிறதால மென்டல் ரிலாக்ஸ் ஆகுது. அதனால நல்ல உறக்கம் ஏற்பட உதவியா இருக்கு. கல்லீரல் நலனை மேம்படுத்துது. வாழைப்பழத்துல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரலை சுத்தப்படுத்துது. எடை கூட்ட நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். வாழைப்பழத்தோட கொஞ்சமா பால், இது ஹெல்த்தா வெயிட் கெயின் பண்ண ஒரு சூப்பர் காம்போன்னு சொல்லலாம். ஜிம்ல மசில் மாஸ் பில்ட் பண்றதுக்கு இதை அடிக்கடி பயன்படுத்துவாங்க. எடை குறைக்க விரும்புறவங்களுக்கு ஃபைபர் அதிகமா இருக்கு. அதிக நேரம் பசி வராது. பழத்தை சாப்பிடும் நேரத்தை மாற்றினாலும் இதுவும் டயட் ஃபுட்டு தாங்க.
அனிமியாவை குறைக்க உதவியா இருக்கு. இரும்பு இருக்கு, இதனால ரத்த உற்பத்தி அதிகரிக்கும். ஸோ அனிமியா சீக்கிரம் வராதுங்க. பெண்களுக்கான சிறந்த நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மாதவிடாய் வலியை குறைக்குது, ஹார்மோன் சமநிலையில வச்சுக்குது, கர்ப்பிணி பெண்களுக்கு மார்னிங் சிக்னஸை குறைக்குது, குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு நன்மை பயக்குது. குழந்தைகள் சாப்பிட்டா வளர்ச்சி, கான்சன்ட்ரேஷன், உடனடி எனர்ஜி இதெல்லாமே கிடைக்கும். ஜிம்முக்கு போறவங்களுக்கு இது ஒரு ப்ரீ ஒர்க் அவுட்னு சொல்லலாம். வாழைப்பழம் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட், இதனால நீண்ட நேரம் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். தோல் பிரகாசமாக இருக்கும், முகப்பரு குறையும். வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது ரெண்டுமே சேர்ந்து ஸ்கின் க்ளோவா இருக்கும். கொலாஜனை பூஸ்ட் பண்ணுதுங்க. முடிக்கு சத்தான உணவுன்னு சொல்லலாம். பொட்டாசியம் ஸ்ட்ரென்தன்ஸ் பண்ணுது. இதனால ஹேர் ரூட் ரொம்பவே ஸ்ட்ரென்தனா இருக்குங்க. மார்பக திசு ஆரோக்கியமா இருக்கும். பெண்களுக்கு இம்யூனிட்டி என்ஹான்ஸ்மெண்ட்க்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. மூட்டு வலியை குறைக்குது. மெக்னீசியம் இருக்கிறதால இது நம்மளோட பெயினை ரெடியூஸ் பண்ண உதவியா இருக்கு. குடல் மைக்ரோபயோம் பாக்டீரியா வளர்ச்சிக்கு உதவியா இருக்கு. ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் இருக்குங்க. இது வந்துட்டு பாக்டீரியா க்ரோ பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கேஸ் மற்றும் அசிடிட்டியை குறைக்குது. ஸ்டொமக் ஆசிட் இருக்கிறதால இந்த ஆசிடை இது நியூட்ரலைஸ் பண்ணும். ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். உடல்ல நீரளவை சமன் செய்து பொட்டாசியம் எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் பண்ண உதவியா இருக்கு. பருமனான வயிறு குறையும். மார்னிங் ஒரு பனானா டயட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்குது. பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் போன்றவை குறையுது. மூத்தவர்களுக்கு சிறந்தது. சுலபமா ஜீரணமாகும். புகைப்பிடிக்கிறவங்க சாப்பிட்டா நன்மை பயக்குது. வைட்டமின் B6 மற்றும் C lung cleanse பண்ணுதுங்க. எந்த வகை வாழைப்பழம் பயன் தரும்? மலை வாழை சிறந்த ஜீரணத்துக்கும் இதய நலத்துக்கும் நல்லது. ரசக்கரா இந்த வாழைப்பழம் சக்திக்காக சாப்பிடுவாங்க. பச்சை வாழை பேதி நிறுத்த குடல் நலம் பெற கொடுப்பாங்க. நெய் வாழை சிறந்த ப்ரீ ஒர்க் அவுட்னு சொல்லலாம். பூ வாழைப்பழம் குழந்தைகளுக்கு ஃப்ரெண்ட்லி டைஜஷனுக்கு உதவியா இருக்குங்க. வாழைப்பழத்தை எந்த நேரத்தில் சாப்பிடணும்? காலை நேரத்தில், ஒர்க் அவுட்க்கு முன்னாடியும் பின்னாடியும், மாலையில் 4லேருந்து 6 மணிக்குள்ள. நைட் 8 மணிக்கு பிறகு சாப்பிட வேணாம், டைஜஷன் ஸ்லோ ஆகுங்க. வாழைப்பழத்துலையும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதிகமாக சாப்பிட்டா வயிறு கோளாறு, ப்ளோட்டிங், சிலருக்கு வாயு பிரச்சனை, சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக சாப்பிடக்கூடாது, மைக்ரேன் இருக்கிறவங்க பொட்டாசியம் அதிகரித்து வீக்னஸ் வர வாய்ப்பு இருக்குது, உடல் சோர்வு, நைட்டு சாப்பிட்டா இண்டிகேஷன் வரும், அதிக பருமன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, டென்டல் கேவிட்டிஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். வாழைப்பழம் அப்படின்றது நம்ம அன்றாட வாழ்க்கையில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு கம்ப்ளீட் நியூட்ரிஷனல் பேக்கேஜ். சரியான அளவிலையும் சரியான நேரத்துலையும் எடுத்தால் இது ஒரு மருந்து. அதிகப்படுத்தினால் பிரச்சனைங்க. அதனால் தினமும் ஒரு 2 வாழைப்பழம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு போதுமானது. உங்களில் எத்தனை பேருக்கு வாழைப்பழம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.